என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
இன்றைய தியானத்தின் தலைப்பு விதைப்போம் அறுப்போம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி கலாத்தியர் 6வது அதிகாரம் முதல் 10 வசனங்கள். விதைப்போம் அறுப்போம். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். கலாத்தியர் 6வது அதிகாரம் 7வது வசனம். இது மனிதர் அனைவரும் அனுபவித்து கற்றுக்கொண்ட எளிய உண்மை. இது இவ்வுலக வாழ்க்கைக்கும் பொருந்தும், ஆன்மீக வாழ்க்கைக்கும் பொருந்தும். பவுல் அடிகளார் தொடர்ந்து இதை குறித்து எழுதும்போது, மாம்சத்துக்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அழிவை அறுப்பான் என்கிறார். முந்திய அதிகாரத்தில் 19, 20, 21 வசனங்களை வாசித்து பாருங்கள். விபச்சாரம், விரோதம், வைராக்கியம், கோபம், சண்டை, பிரிவினை, பொறாமை, கொலை, களியாட்டு போன்ற மாம்ச கிரியைகளில் ஈடுபட்டு அவற்றை செய்கிறவர்கள் அதற்கேற்ற தண்டனைகளை அடைவார்களே அன்றி தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்றும் அவன் அழிவை அறுப்பான் என்றும் சொல்லுகிறார். ஆவிக்கென்று விதைப்பவன் நித்திய ஜீவனை அறுப்பான். யாரானாலும் நம்முடைய இலக்கு நித்திய ஜீவன்தான். எனவே அதற்கேற்றபடி எதை எதை விதைப்பது, எப்படி விதைப்பது என்றெல்லாம் வேதம் விளக்குகிறது. முதலாவது, நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். கலாத்தியர் 6:9. இரண்டாவது, சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். 2 கொரிந்தியர் 9:6. மூன்றாவது, உதார குணமுள்ள ஆத்துமா செழிக்கும். எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். நீதிமொழிகள் 11:25. நான்காவது, இந்த சிறியரில் ஒருவனுக்கு ஒரு கலசம் தண்ணீர் மாத்திரம் குடிக்க கொடுக்கிறவனும் தன் பலனை அடையாமற் போகான். மத்தேயு 10வது அதிகாரம் 42வது வசனம்.
ஐந்தாவது, உனக்கு உண்டானவற்றையெல்லாம் விற்று தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது பரலோகத்திலே உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும். லூக்கா 18வது அதிகாரம் 22வது வசனம். இப்படி நூற்றுக்கணக்கான இடங்களிலே நாம் என்ன செய்தாலும் அதற்கேற்ற பலன் உண்டு என்ற சத்தியம் வற்புறுத்தப்பட்டிருக்கிறது. நாமும் ஒவ்வொரு கணமும் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நன்மையை அல்லது தீமையை விதைத்து கொண்டேதான் இருக்கிறோம். நல்லதை விதைப்போம், நன்மையை அறுப்போம். பெருக விதைப்போம், பெருக அறுப்போம். வாழ்க்கை ஒரு வயல். நல்ல வேளாண்மை செய்ய வேதத்தில் வித்துக்கள் உண்டு. வாழ்க்கை ஒரு வயல். நல்ல வேளாண்மை செய்ய வேதத்தில் வித்துக்கள் உண்டு.
விதைத்திடுவோம், நாம் விதைத்திடுவோம், வேதத்தின்படியே விதைத்திடுவோம். விசுவாசத்துடனே வசனத்தையே, விசுவாசத்துடனே வசனத்தையே வாழ்க்கையில் என்றும் விதைத்திடுவோம். நம் வாழ்க்கையில் என்றும் விதைத்திடுவோம். மாம்சத்திற்கென்று விதைக்காமல் ஆவிக்கு என்று விதைத்திடுவோம். அழிவுள்ள வாழ்க்கையை பெற்றிடாமல் நித்திய ஜீவனை பெற்றிடுவோம். விதைத்திடுவோம், நாம் விதைத்திடுவோம், வேதத்தின்படியே விதைத்திடுவோம். விதைத்ததை திரும்பவும் அறுப்போம் என்று, விதைத்ததை திரும்பவும் அறுப்போம் என்று உணர்வுடனே நாம் விதைத்திடுவோம். உணர்வுடனே நாம் விதைத்திடுவோம்.
ஜெபம். தேவனே, வேதம் ஒரு களஞ்சியம். அவற்றிலிருந்து நல்ல விதைகளை எடுத்து நான் சுறுசுறுப்பாய் விதைக்க கற்றுத்தாரும். ஆமேன்.